இந்த அஞ்சலி உண்மையிலேயே பொண்ணு தானா அப்படின்றது மிகப்பெரிய டவுட்டாக இருந்துகிட்ருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது கார்த்திக்கை வந்து பார்த்தீங்கன்னா லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டா. அதாவது கார்த்திக் மேலே இருக்கிற ஆசைனால, கார்த்திக்கோட அழகுனால வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டது கிடையாது. கார்த்திக்கோட சொத்துக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல கல்யாணம் பண்ணிட்டு வந்தா அப்படின்றது எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும்போது அஞ்சலிக்கு குழந்தையே பிறக்காது அப்படின்ற மாதிரி தெரிஞ்சதுக்கு அப்புறமா அஞ்சலியை அடித்து விரட்டிட்டாங்க. அதாவது அது நார்மலாக தெரிஞ்சிருந்தா பிரச்சனை கிடையாது. அஞ்சலி போர்ஜரி பண்ணி தான் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது குழந்தை பெற்றுக்க முடியும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, அது மட்டும் இல்லாமல் கர்ப்பமாக இருக்கிற மாதிரி நடிச்சு, அது மட்டும் இல்லாமல் கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா தத்து எடுத்து கொடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி, இவளால் கர்ப்பமே ஆக முடியாது அப்படின்றது தெரிஞ்சுமே கூட நான் கர்ப்பமாக இருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ஊரை சுற்றி அவள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருந்ததுனால தான் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவளை அடித்து விரட்டினாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா வாஸ்தவமான விஷயம். ஆனால் அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா இப்போவும் அதாவது அதுக்கப்புறம் சரி ஓகே லவ் பண்ணி கல்யாணம் பண்ணாங்க பண்ணாங்களோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா சொத்துக்காக கல்யாணம் பண்ணாங்களோ அதெல்லாம் வேறு விஷயம். ஆனால் மொத்தம் கல்யாணம் பண்ணிட்டாங்க. இந்த ஜென்மத்தில் கார்த்திக் தான் தன்னோட புருஷன் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா இப்போது அந்த மாதிரி நினைக்கிறது கிடையாது. அதாவது கார்த்திகோட மொத்த சொத்துமே வந்து பார்த்தீங்கன்னா தனக்கு வரணும் அப்படின்ற மாதிரி சொல்லி பயங்கரமாக பிளான் பண்ணி வச்சுக்கிட்டு இருந்திருக்கான். அதாவது கார்த்திகோட சொத்து வந்து பார்த்தீங்கன்னா அதாவது கௌதம் பேரில் இருந்த மொத்த சொத்து, பணம், அதாவது பேங்க் பேலன்ஸு, இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனி, இந்த வீட்டோட பத்திரம், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் பேருக்கு இப்போ மாறிடுச்சு. அது எல்லாத்தையுமே பிளான் பண்ணி இவங்க வந்து பார்த்தீங்கன்னா மாற்றிட்டாங்க. அதாவது நம்ம கௌதமுக்கு தெரியாமல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பிடுங்கிட்டாங்க. இவங்க எல்லாருமே போயிட்டு இது எல்லாமே என் பேரில் தான் இருக்குது, எல்லாமே என் பேரில் மாறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிற வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம், இலக்கியா, ஜானகி மூணு பேருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா தெரியாது அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அதே மாதிரி இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அஞ்சலி வந்து கார்த்திகோட பேருக்கு வந்து வந்துடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம சந்தோஷமாக இருக்கலாம், அது மட்டும் இல்லாமல் கார்த்திக் கூட சந்தோஷமாக நம்ம வாழ்க்கையை தொடங்கலாம் அப்படின்ற மாதிரி நினச்சா இந்த பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா இதோட ஓவர். அவளோட அதாவது கௌதம், இலக்கியா, ஜானகி மூணு பேருமே இந்த வீட்டை விட்டு வெளியே கூட போயிட்டு போகிறாங்க. அதில் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனால் அஞ்சலியோட திட்டம் அது கிடையாது. இப்போதைக்கு நம்ம கௌதம், இலக்கியா, ஜானகி மூணு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீட்டை விட்டு விரட்டணும். அடுத்தபடியாக அதாவது இப்போ தாமதிக்கிறதெல்லாம் கிடையாது. ஏன்னா கௌதம், இலக்கியா தான் இந்த அஞ்சலிக்கு மிகப்பெரிய ஒரு எதிரியாக இருந்தது மட்டும் இல்லாமல் ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ராங்காக அதாவது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே பண்ண முடியாத சுச்சுவேஷனில் அஞ்சலி இருந்துகிட்டு இருந்தா. ஆனால் கார்த்திக்லாம் சொல்லவே தேவை கிடையாது. இப்படி ஒரு கண்ணை காட்டினா போதும், கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சொத்து மொத்தமே நம்ம கா அதாவது அஞ்சலியோட பேருக்கு மாறிடும் அப்படின்றதுல சந்தேகம் கிடையாது. நம்ம கார்த்திகை எழுதி வச்சிருவாரு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா ட்விஸ்டே ஆரம்பிக்குது. அதாவது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அஞ்சலி இருந்துட்டு ஃபோனில் பேசிக்கிட்டு இருக்கா. அதாவது ஏற்கனவே எஸ்எஸ்கே தாக்ஷாயணியை வச்சு இந்த சொத்து எல்லாத்தையுமே கார்த்திக் பேருக்கு மாற்றிட்டாங்க. ஆனால் அடுத்துதான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு ஃபோன் கால் போகுது. எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேற ஒரு ஒருத்தர்கிட்ட வந்து ஃபோன் கால் போகுது. இந்த மாதிரி வந்து கார்த்திகோட சொத்து மொத்தமே என் பேருக்கு மாற்றணும், அதுக்கான டாக்குமெண்ட்டை வந்து ரெடி பண்ணுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, அதாவது அஞ்சலியோட பிளான் என்ன அப்படின்றது மொத்தமே நம்ம கார்த்திக் இப்போ தெரிய வரப்போகுது. அதுதான் உண்மையிலேயே ரொம்ப அதிர்ச்சியான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அஞ்சலி ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா நேராக போயிட்டு இந்த சிந்தாமணி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இப்படி நடக்க போகுது, அது மட்டும் இல்லாமல் மொத்த சொத்துமே நம்ம கைக்கு மாறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கோ அதாவது மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா கும்மி அடிச்சிட்டு இருந்தாங்க இல்லையா, இந்த சொத்து எல்லாமே தனக்கு வரப்போகுது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அந்த ஒரு விஷயத்தினால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது இந்த அஞ்சலி வசமாக மாட்டிக்கிட்டான். ஒரு பக்கம் அது, இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி தான் வாயால் மொத்த சொத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போது கார்த்திக் பேர்லேருந்து தான் பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாற்றிக்கிறதுக்கு பிளான் பண்ண ஆரம்பிச்சிட்டான். இதை பார்த்த கார்த்திக்கு செம்ம ஷாக்கு. அதாவது அந்த சொத்தை மாற்றிக்கிட்டா கூட பிரச்சனை கிடையாது, ஏன்னா பொண்டாட்டி தானே, பொண்டாட்டிக்கு கொடுக்காம வேற யாருக்கு கொடுக்குறது அப்படின்ற மாதிரி சொல்லி கூட யோசிக்கலாம். ஆனால் இந்த அஞ்சலியோட திட்டம், அதாவது நம்ம கார்த்திக் பேரில் இருக்கக்கூடிய சொத்தை மாற்றிட்டு கார்த்திகையை அடித்து துரத்துறது தான் இந்த அஞ்சலியோட பிளானாக இருந்துட்டு இருக்கு. அந்த ஒரு விஷயத்தையும் நம்ம கார்த்திக் தெரிஞ்சுக்கிறாரு. அப்படி தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் தான் இதுக்கு மேலே அஞ்சலியை விட்டு வச்சா வேலைக்கு ஆகாது அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணுறாங்க. இப்போது அஞ்சலி, அதுக்கப்புறம் பைரவி, நம்ம கார்த்திக் மூணு பேருமே அங்கே போகிறது உண்மை. அதாவது நம்ம கௌதம், இலக்கியா, ஜானகி மூணு பேரையுமே அந்த வீட்டை விட்டு கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அந்த ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா செயல்படுத்த முடியுதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அங்கே அது ஒரு கஷ்டமான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லணும். இத்தனை நாளாக வந்து போராடினாங்க இந்த எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயினும் ஒரு பக்கம் வீட்டில் இருந்துக்கிட்டு அப்பாடா ஒரு ஆட்டம் பாம்பை வந்து இப்போ என்ன நம்ம கொளுத்தி போட்டோம், அங்கே போய் வெடிக்க போகுது, நம்ம பரம எரி எதிரியான அந்த கௌதமும் இலக்கியாவும் எதுவுமே இல்லாத ஒரு அனாதையாக வந்து பார்த்தீங்கன்னா நடுத்தெருவில் நிற்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி நினச்சி இவங்க சந்தோஷமாக இருந்துகிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அங்கே போன கார்த்திக், அஞ்சலி, பைரவி எல்லாருமே பேசுகிறாங்க உண்மை. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள்லாம் நடக்க ஆரம்பிச்சிருது. கார்த்திக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் அதாவது இந்த சொத்து வந்து தான் பொண்டாட்டிக்கு தானே போக போகுது, இதில் என்ன ஆக ஆகிட போகுது அப்படின்ற மாதிரி நினச்சாரு. சரி ஓகே அப்படின்ற மாதிரி நினச்சாங்க. ஆனால் கடைசியில் நம்ம இலக்கியா ஒரு வீடியோவை காட்டுறாங்க. அதை பார்த்ததுக்கப்புறம் தான் இன்னும் பயங்கரமான அதிர்ச்சி. அதாவது இந்த சொத்து எல்லாமே மாறுறது கூட இவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. அதாவது நம்ம ஜானகி, கௌதம், அதுக்கப்புறம் இலக்கியா, ஏன் கார்த்திக்கு கூட வந்து அதாவது கார்த்திகோட பேருக்கு மாறுது, இவங்க யாருக்குமே பிரச்சனை கிடையாது. ஆனால் கடைசியாக ஒன்று நடக்குது இல்லையா, அதாவது அஞ்சலியோட பிளானு, அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது வெளியே வருது. அஞ்சலி மேலே பயங்கரமான கோவத்தில் இருந்த கார்த்திக் இருந்துட்டு கொஞ்சம் பொறுமையாக வெயிட் பண்ணுறாங்க. இப்போ தான் எனக்கு எல்லா உண்மையுமே தெரிய வருது. அஞ்சலி மேலே எனக்கு டை லைட்டாக இப்போ தான் சந்தேகம் வந்துச்சு, அந்த ஒரு சந்தேகம் இப்போ கிளியர் ஆகிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லி கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே உன்னை நான் நம்புற மாதிரி கிடையாது, என்னை நம்ப வச்சு கழுத்து அறுத்துட்டல நீ, என்னை வந்து பார்த்தீங்கன்னா அதாவது லவ் பண்ணுற மாதிரி நடித்து தான் வந்து என்னை கல்யாணம் பண்ணியிருக்கேன், இது எல்லாமே தெரிஞ்சிருந்தோம் வந்து பார்த்தீங்கன்னா நீ என் மேலே உயிரே வச்சிருக்க, எனக்காக தான் இது எல்லாத்தையுமே பண்ணுற அப்படின்ற மாதிரி நான் நினச்சேன். ஆனால் இவ்வளோ கேவலமாக நீ நடந்துக்குவ அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த அஞ்சலியை கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா உண்டு இல்லைன்னு பண்ண போகிறாங்க. ஒரு பக்கம் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுமே புரியல. ஏன்னா அஞ்சலி நினச்சது ஒன்று, இங்கே நடந்தது ஒன்று, மொத்த சொத்துமே தான் பேருக்கு வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி ரொம்பவே சந்தோஷமாக இருந்துட்டு இருந்தா. இன்னொரு பக்கம் இந்த கௌதமோட சொத்து, அதாவது இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா கௌதமோட பேர்லேருந்து, அதாவது கார்த்திக்கு ஒரு பங்கு, கௌதமுக்கு ஒரு பங்கு, ரெண்டு பங்குல கௌதமோட சொத்துல ஒரு முப்பது பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்கேவுக்கும் தாக்ஷாயணிக்கும் போகிற மாதிரி இருந்துட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்த சொத்து, அந்த மொத்த சொத்துலேயும் முப்பது பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்கே தாக்ஷாயணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா போகிற மாதிரி இருந்துட்டு இருக்கு. அதனால் இந்த சொத்து முதல்ல கார்த்திக் பேர் மாறட்டும், முப்பது பர்சன்ட் இல்லை இல்லை ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அடித்து பிடுங்குறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அவங்க ஒரு பக்கம் பகல் கனவை கண்டுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம கார்த்திக் இருந்துட்டு இப்போ எல்லாருக்கிட்டையுமே மன்னிப்பு கேட்டு, என்னை மன்னிச்சிருங்க, நான் வந்து தப்பு பண்ணிட்டேன், இந்த அஞ்சலி நம்பி நான் மோசம் போயிட்டேன், நீங்கள் சொன்னது எல்லாத்தையுமே நான் முதல்லயே கேட்டிருக்கணும், அஞ்சலியை வந்து பார்த்தீங்கன்னா நான் நல்லவன் சொல்லிட்டு வந்து நினச்சிட்டேன், எனக்காக அவள் போராடுறா அப்படின்ற மாதிரி நினச்சி நான் ரொம்ப மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டேன், இவ்வளோ பெரிய தப்பை நான் பண்ணியிருக்கவே கூடாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கதறி எழுதிட்டு இருக்கான். ஒரு பக்கம் நம்ம கௌதம், இலக்கியா, ஜானகி, நீ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இப்போவாச்சும் உனக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சு இப்படி மாறினிய கார்த்திக், அதுதான் எங்களுக்கு வேணும், நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சொத்து எதையுமே உங்ககிட்ட கொடுக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லலை. அதே மாதிரி இந்த சொத்து எல்லாமே உன்னோடது, இந்த சொத்து எல்லாத்தையுமே நீயே வச்சுக்கோ கார்த்திக் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம கார்த்திக் வந்துட்டு இந்த சொத்துனால தானே நான் இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்துச்சு, இந்த சொத்து எனக்கு தேவை கிடையாதுன்னு எல்லாத்தையுமே அனாத ஆசிரமத்துக்கு கூட எழுதி வச்சிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி கார்த்திக் ஒரு மிகப்பெரிய முடிவு எடுக்கிறாங்க. அதே மாதிரி அஞ்சலியை இனிமே கிட்ட கூட சேர்க்க மாட்டார். அது அஞ்சலியை பற்றின ரகசியங்கள் தெரிகிற வரைக்கும் தான், அதாவது தெரியாத வரைக்கும் தான் அஞ்சலிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லது. ஒருவேளை கார்த்திக்கு கொஞ்சம் டவுட் வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக அஞ்சலியை யாராலுமே காப்பாற்ற முடியாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.